அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்த இந்த ஒரு வீடியோ நம்மளை நிச்சயமாக ஆச்சரியப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கடற்கரை ஓரத்தில் இருந்து சிவலிங்கம் ஒன்று மீட்டெடுக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி புதைந்த நிறைய விஷயங்கள் இப்போ சமீப காலத்தில் நிறைய மீட்டெடுக்கப்பட்ட வீடியோக்கள் நம்ம நேரடியாக பார்த்துருக்கோம். அந்த வகையில் இந்த ஒரு வீடியோ கன்னியாகுமரி மாவட்டத்தில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லப்படுது. சுயம்பு மூர்த்தியான சிவலிங்கம் இந்த ஒரு வீடியோ மூலியமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன, சிவபெருமான் ஏன் இந்த ஒரு இடத்துல தன்னை தன்னைத்தானே காட்டியிருக்காரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மும்மூர்த்திகளில் இந்த உலகத்தை காக்கக்கூடிய கடவுளாக சிவபெருமான் இருக்காரு அப்படின்னு நமக்கு தெரியும். சிவபெருமான் சுயம்பு லிங்கங்களாக எழுந்தருளி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் பாதுகாத்து வர விஷயமும் நமக்கு தெரியும். அது தவிர இந்த உலகத்தில் நம்முடைய அறிவுக்கு எட்டாத நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அது போல தான் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய நிறைய இயற்கையான சீரழிவுகள் மூலியமாக நம்ம பொக்கிஷங்களாக பாதுகாக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்முடைய கண்களுக்கு புலப்படாமல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு அதிசயத்தை தான் இன்றைக்கி நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்க. அதாவது சிவபெருமானுடைய லிங்கம் தன்னைத்தானே வெளிக்காட்டி கொண்ட ஒரு அதிசயத்தை அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை ஓரத்தில் தான் இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இந்த ஒரு வீடியோ இணையத்தில் ரொம்ப வைரலாக பகிரப்பட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி சிவபெருமான் தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொள்ள நிறைய காரணங்கள் சொல்லப்படுதுங்க. சிவபெருமான் இந்த உலகத்தில் தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொள்றாரு அப்படின்னா ஏதாவது ஒரு நிகழ்வு அதுக்கு சம்பந்தமாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவலிங்கங்கள் அப்படின்னாலே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். சிவனுடைய தோற்றத்தில் லிங்க ரூபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த லிங்க ரூபங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எல்லா விதமான நிறைய சூட்சமங்களை நமக்கு சொல்லக்கூடியது. இந்த உலகத்தில் நடக்கிற நிறைய விஷயங்கள் இந்த லிங்கத்தின் மூலியமாகவே நமக்கு சொல்லப்படுது அப்படின்னு பலரும் சொல்கிறாங்க. எப்படி நம்ம லிங்கத்து மேலே ஒரு விஷயத்த நம்ம அதாவது அபிஷேகம் செய்யும் போதோ இல்லை ஆராதனை செய்யும் போதோ லிங்கத்து மேலே எந்த ஒரு விஷயத்த ஊற்றுனாலும் அந்த விஷயம் அப்படியே நழுவி கீழே போயிடும். அதுபோல் இந்த ஒரு உலகத்தில் நமக்கு ஆனது அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு சூட்சமத்தை விளக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இந்த சிவலிங்கங்கள் பார்க்கப்படுது. இந்த ஒரு வீடியோ காட்சியில் ஒரு கடற்கரை ஓரத்தில் சிவலிங்கம் தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொண்ட ஒரு அதிசயத்தை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
இந்த ஒரு வீடியோ ரொம்ப வைரலாக இணையத்தில் தற்போது பகிரப்பட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இதுக்கு முன்னாடி இது மாதிரி தானாக தோன்றின சுயம்புலிங்கங்களை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு சுயம்புலிங்கத்தை நீங்கள் பார்த்த அந்த வேளையில் மறக்காமல் ஓம் நம சிவாய அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதன் மூலிமா அவருடைய அருளை நீங்கள் நிச்சயமாக பெறலாம். சிவபெருமானுடைய லிங்க தோற்றம் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் நிறைய விஷயத்தை நமக்கு எடுத்துரைக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகத்தில் நமக்கானது எதுவும் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த லிங்க ரூபங்கள் நமக்கு எடுத்துரைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இது தவிர சிவாடியார்கள் பலரும் நிறைய விதமான சிறப்பம்சங்கள் கொண்டது இந்த சிவலிங்கங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லிங்கங்கள் நிறைய விதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதில் மிக சக்தி வாய்ந்த ஒரு லிங்கமாக மரகத லிங்கம் சொல்லப்படுது. மும்மூர்த்திகளில் ஒருத்தரான சிவபெருமானுக்கு தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க பல சிவாலயங்கள் இருக்குது. பழமை வாய்ந்த ஒவ்வொரு சிவன் கோவில்கள்லையும் ஒவ்வொரு தனி சிறப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். விலை உயர்ந்த ரத்தினங்கள் மரகதம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது விலை உயர்ந்த ரத்தினங்களில் மரகதமும் ஒன்று. அப்படி மிக உயர்ந்த அந்த ரத்தினத்தால் செய்யப்பட்ட சிவலிங்கமும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது சிவலிங்கங்கள் பல்வேறு விதமாக அமைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு லிங்கத்துக்குன்னு ஒரு ஒரு தனி சிறப்பு நிச்சயம் இருக்கும். அப்படி நம்ம சொல்லக்கூடிய சிவலிங்கம் அப்படின்னா அது நிச்சயமாக மரகத லிங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. விலை உயர்ந்த ரத்தினக்கல்லான மரகதத்தால் செய்யப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. நவகிரகத்தின் இளவரசன் அப்படின்னு புதன் பகவானை சொல்கிறாங்க. புதனுக்குரிய ஒரு ரத்தினம் அப்படின்னா அது வந்து மரகதம் அப்படின்னு சொல்லப்படுது. புதனுடைய தாக்கத்தை நம்ம குறைக்கணும் அப்படின்னா ரத்தினம் ரத்தினத்தால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு நகையை நம்ம அணியணும் அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படி புதனுக்கு உரிய ரத்தினமான மரகத்தால் செய்யப்பட்ட சிவலிங்கத்தை நம்ம வழிபாடு செய்யும்போது நம்ம கேட்ட வரத்தை சிவபெருமானும் சரி புதன் பகவானும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சில குறிப்பிட்ட ரத்தினங்களுக்குள்ள அக்ஷரதன் சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி புதனுக்கு உகந்த மரகத லிங்கத்தை நம்ம வணங்கி வழிபடும்போது மனக்குறைகள் நீங்கி நம்ம நினைத்த வரத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மரகத லிங்கத்தை வழிபட்டு வரும்போது ஆரோக்கியம், கல்வி, பெரிய பதவி, அரசருக்கு அடுத்த பதவியை கூட நம்மளால் பெறக்கூடிய ஒரு யோகம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம மரகத லிங்கத்தை வணங்கி வர நம்முடைய சகல தோஷங்களும் விலகி நமக்கு நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரன் அளித்த ஏழு மரகத லிங்கங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. முதலாவதா சப்தவிடங்க தலம். சோழ சக்கரவர்த்தியான முசுகுந்தன் கடும் தவம் செய்ததுக்கு அப்புறமா ஏழு மரகத லிங்கங்களை தேவர்களுடைய அரசன் இந்திரனிடமிருந்து பெறாரு. அந்த விலை மதிக்க முடியாத மரகத லிங்கம் வேதாரண்யம், திருக்குவளை, திருக்கரவாசல், திருவாரூர், திருநள்ளாறு, நாகப்பட்டினம், திருவாமூர் அப்படின்னு ஏழு இடங்கள்ல மக்கள் வழிபாட்டுக்கு இப்பவும் எல்லா கோவில்கள்லையும் காட்சி தருது. இதை தான் சப்தவிடங்க தலங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் திரு இடைச்சுரம் அப்படிங்கிற திருவடிச்சூலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல ஞானபுரீஸ்வரர் கோவில் இருக்குங்க. இந்த ஒரு கோவில் செங்கல்பட்டு மாவட்டத்துடைய கிழக்கு பகுதியில் திருப்போரூர் அப்படிங்கிற இடத்துல இருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த ஒரு ஊரை இடைச்சூரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு கோவிலில் சுயம்பு மரகத லிங்கத்துக்கு கற்பூர ஆராதத்தை காட்டும் போது தீப ஒளி லிங்கத்து மீது பட்டு கண்ணாடி போல மின்னக்கூடிய ஒரு அதிசயமும் நடக்குது. புற்றுருவா இருந்த இந்த சுவாமி மீது அம்பிகை பசுவா வந்து பால் பொழிந்த சிறப்பு வாய்ந்த ஆலயமாகவும் இது பார்க்கப்படுது. அடுத்ததா திருக்கரும்பூர் காமாட்சி சமேத திரிபுரநாத ஈஸ்வரன் கோவில். வேலூர் மாவட்டம் காவேரிப்பாக்கம் திருக்கரும்பூர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய சுந்தர காமாட்சி சமேத திரிபுராந்தக ஈஸ்வரர் கோவில்ல மரகத லிங்கமானது இருக்காம். இது பல ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு லிங்கமாகவும் பார்க்கப்படுது. ஆனா இது அண்மையில திருட்டு போனதாகவும் சொல்லப்படுதுங்க. அடுத்ததா மரகதாச்சலேஸ்வரர் கோவில். அதாவது இது திரு இங்கே கொய் மலை அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. அதாவது திருச்சிக்கு பக்கத்துல இந்த கோவிலானது அமைஞ்சிருக்கு. மரகதாச்சலேஸ்வரர் அப்படிங்கிற பெயருக்கேற்ற போல இந்த கோவில்ல மரகத கல்லாலான பச்சை நிறத்தில் பளபளப்பா சிவலிங்கம் காட்சி தருவதா சொல்லப்படுது. அடுத்ததான் கர்நாடக மாநிலம் மைசூர் மாவட்டத்துல நஞ்சன்கூட் அப்படிங்கிற இடத்துல நஞ்சுண்டேஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்கு. திப்பு சுல்தானுடைய பட்டத்து யானை குருடான ஒன்று. அவருடைய அமைச்சருடைய ஆலோசனைப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து நஞ்சுண்டேஸ்வரர் கோவில் சுவாமிக்கு தினமும் பூஜை செய்து வழிபட்டாரு. இதனால அந்த யானை இழந்த பார்வை திரும்பி வந்ததா சொல்லப்படுது. இதனால மகிழ்ச்சி அடைந்த திப்பு சுல்தான் இந்த கோவிலுக்கு மரகத லிங்கத்தை அன்பளிப்பா பரி பரிசளித்து பிரதிஷ்டை செய்ததா வரலாறு சொல்லுதான். அதுக்கப்புறமா உத்தரகோசமங்கை அருள்மிகு மங்களேஸ்வரி உடனுறை மங்களநாதன் சுவாமி கோவில்ல ஒரு மரகதலிங்கம் இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க உத்தரகோசமங்கையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மிகவும் அதிர்ச்சி தரக்கூடியது, ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கோவிலில் இருக்கக்கூடியது நடராஜர் சிலை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நடராஜர் சிலை மிகவும் விலை உயர்ந்த பச்சை மரகதத்தால் உருவாகியிருக்கு. நடராஜருக்கு மார்கழி மாதத்தில் ஆருத்ர அபிஷேகமானது செய்யப்படுது. அப்போ மட்டும்தான் சந்தன காப்பு களையப்பட்டு அபிஷேகம் செய்து திரும்பவும் சந்தன காப்பு போட்டுடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலில் ஒரு மரகத லிங்கம் ஸ்படிகலிங்கமும் இருக்காம். தினமும் அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய ஒரு கோவிலாக இந்த ஒரு கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது மாதிரி சிவபெருமானுடைய லிங்கங்கள் பல்வேறு வகையில் அமைஞ்சிருக்கு.
ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒரு ஒரு சக்தியும் ஒரு ஒரு விதமான பலனும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி மரகத லிங்கத்தை வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பலனை நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவிர பல லிங்கங்கள் தற்போது சமீப காலமாக நிறைய தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொண்டு இப்போ வெளிவந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு அதிசயமான வீடியோவை பார்த்த அந்த நேரத்தில் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதன் மூலியமாக நிச்சயமாக உங்களால் சிவபெருமானின் பரிபூரண அருளை உங்களால் பெற முடியும். இது மாதிரி பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.